நம்ம எந்த வேலை செய்யறோங்கிறது முக்கியம் இல்லைங்க. செய்யற வேலை மனசுக்கு பிடிச்சி செய்யறோமா அதான் முக்கியம். அரண்மனையில் இருந்ததா ராஜாவா? எங்கே இருந்தாலும் சந்தோஷமா இருந்து இல்லாதவங்களுக்கு இருக்கிறத கொடுக்கறவங்க எல்லாருமே ராஜா தான். இதை பாருங்க, இங்க சந்தோஷம் இருந்தா எங்க போனாலும் சந்தோஷம்தான். இங்க சந்தோஷம் இல்லைன்னு வச்சுக்கோங்க, எங்க போனாலும்.
பசங்க பாத்தீங்களா அப்படின்னு சொல்லி வீடியோ கால்ல பசங்க இருக்கிறாங்க. கேட்டா ஸ்டேட்டஸ் போட போறேன் அப்படின்னு.
பிபிலாம் எப்போதும்
வீடியோ விளம்பரத்துக்கு ஆசைப்படுறேன். அப்படியே அப்படியே ஓட விடுங்க. அது ஆட்சி கட் பண்ணி கட் பண்ணி
ஃபுல்லாக ஃப்ளவர்ஸாக இருக்குல்ல, செம்மையா இருக்குடா.
அவங்க கிட்ட ஒரு ஒப்பந்தம் போடுறேன்.
யார்கிட்ட?
அடுத்த வாரம் பாத்தீங்கன்னா இந்த டிஷர்ட்லாம் காமிங்க.
கார்பாய்
ஸ்கொயர் பிட்டு இதெல்லாம் காட்டலாம். ஸ்கொயர் பிட்டு கடை.
ஸோ க்யூட்டாக இருக்குல்ல. ஃபிஷ் தொட்டி, மீன் தொட்டி.
சரி, ஆமா,
போடா, அந்த கோயில் செம்மையா இருக்கு.
அதான் நாட்டுப்புறா கர்ணபுரா.
ம்
ஏங்க பேர் சொல்லலாம். உங்க பேர் என்னங்க? கருவாடுன்னு சொல்லுங்க. கருவாடு வந்துருக்குது.
50 ரூபாய்.
பொம்பளை செருப்பு சொல்லுங்க. பொம்பளை செருப்பு 50 ரூபா.
யார் வந்திருக்காங்கன்னு பாரு. கருவாடு வந்திருக்குது.
ஏங்க என் பேரை சொல்லக்கூடாதா?
உங்க பேர் என்னங்க?
அது சரி, கருவாடையே சொல்லுங்க.
கருவாடு வந்திருக்குது.
இல்லை இல்லை, முதல்ல சைக்கிள்
நான் மாட்டி விடுறேன். கொஞ்சம் கையில காசு பாருங்க.
ஃபிஷ் டாக்கா? ஆ
அவன் வாங்குவானா? நீங்க இந்த வீடியோ காட்டினா வாங்க. வாங்க, அடுத்த வாரம் வரும்போது வாங்குவோம். வாங்க, இந்த வீடியோ காட்டுங்க. ஆ போதும். நல்லா இருக்குல்ல?
ஓ
யாரும் வாங்கினாலும் நம்ம சொல்லணும்.
10 காசு 20 காசு.
கையில தாங்க 5.
அவங்க வாங்க மாட்டாங்க, அவங்க கிட்ட காயினா
நல்லா இருக்குல்ல? Second hand shoes. அடுத்த வடக்கா நான் ஃபேஸ் ரிவீல் ஆயிடுச்சு. அந்த வீடியோல உள்ள கண்ணாடி மூலமா எல்லாம் அப்பெல்லாம் நோட் பண்ணுவாங்க. சீரியஸ் ஆயிட்டாங்கன்னா நான் இங்க வந்து அதான் வந்து இதுக்குள்ள ஆட்டி பார்த்தா வந்து
ஆகல.
இதுதான் பிதாமகன்ல வில்ல வந்து சூர்யா வந்து அடிச்சு உடைக்கிறாங்க காடு.
இவ்வளோ பெருசா இருக்கு.
ஆமா, அதுதான் சொல்றேன். அது சின்ன இது.
அது இல்லடா, அது வேறடா.
தம்பிஸ்மா.
அது இல்லை தம்பிள்ஸ்.
இது என்னமோ 8 ஜிபின்றீங்க. 8 ஜிபியா 12 ஜிபியா 16? ஃபேஸ் ரிவீல் ஆயிருச்சு.
டீச்சர்
இந்த பாருங்க, இதுதான் இவன் முகம். இது
எமி.
பேண்ட் 1000 ரூபாய் அப்படியே சொல்லினே வாங்க. 4 லைக்ரா பேண்ட் 1000 ரூபாய். அது எங்கேஜா வச்சுக்கணும், இல்லைன்னா ஏதோ தனியா இருக்கும்.
ஏன் நம்ம இது பண்ண போறோம்? தொடப்போம் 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 தொடப்போம்.
ஆ, நீங்க பேசுனீங்களா? சொல்ல போன் கேட்டு வெயில் தான் தாங்க முடியல. மற்றபடி எல்லாமே நெட்வொர்க்கிங் கடை, லேப்டாப் சார்ஜர்ஸ் எல்லாமே இருக்கு. அண்ணனே பாருங்க எப்படி இருக்காங்க.
ஏ ரெண்டு பேரும் நினைச்சிக்க.
ஆ, இன்னும் ரெண்டு பேர் வேணுமா?
இல்லடா நம்ம
இப்போ நேற்று நம்ம இருந்த கல்யாணத்துக்கு தேவையான அனைத்து சாமான்களும் வாங்க ஒரே இடம். ரெடி ரெடி. என்ன என்ன சிவான் கோசரம்
ரெண்டு ரேக் ரேக்கு கடை.
பழைய ரேக்ஸ் அப்படின்னு பழைய நானே பேக் பண்ணி வச்சிருந்தீங்க பழைய.
ஆமா, ஐயோ, என்ன ரேட் ஆகும் இதெல்லாம்?
ஆ, அடுத்த வாரம் வீடியோல சொல்லுவோம்.
என்ன ரேட் சொல்லுவாங்க? நீங்க என்ன சலூன் கடை வைக்கணும், இந்த சலூன் கடை சண்முகம் யாருமே இருந்தா இதை வாங்கிக்கோங்க.
வீடியோ முடியும் போது பேசுறாரு. சொன்னாங்க கரெக்டா?
அப்படி இல்லை, அவங்க நடுவில் வாயாம ஒரு விஷயம் பேச பேசினே இருப்பாங்க.
விக்கிக்கு தெரியுமா சேனல்? அந்த ப்ராஜெக்ட் யாருக்கும் தெரியல. இது வேணா எல்லாருக்கும் தெரியுது.
Ice ice.
சொல்லுவோம். அநியாயம் எனக்கு கிஸ் வாங்கணுமா? இந்த கடைக்கு வாங்க. Bluetooth speaker.
3 100 ரூபாய். வாட்டர் 3, சரி வாட்டர் 2, பெனாயில் 3, சபினா ஒரு 5.